சாப்பிடும் பொழுது உதட்டை மூடி நல்லா மென்னு கூழ் மாதிரி அரைச்சு சாப்பிடணும். நல்லா கேளுங்க. சாப்பிடும் பொழுது உதட்டை பிரிச்சு சாப்பிட்டா நல்லதில்லை, உதட்டை மூடி சாப்பிட்டா நல்லது. நம்ம பொதுவாக எப்படி சாப்பிடுவோம்? எல்லாம் வாய் பாருங்க, எல்லா வியாதி வரும். ஏன்? நல்லா கேளுங்க. சாப்பிடும்போது ஏன் உதட்டை மூடணும்னு கேட்டீங்கன்னா நல்லா கேட்டுக்கங்க. எச்சிலும் சாப்பாடு இருக்கு இல்லைங்களா? எச்சில்ல ஏகப்பட்ட என்சைம் இருக்குங்க. இதுதான் சாப்பாட்டு இருக்கிற கார்போஹைட்ரேட், புரோட்டீன், விட்டமின் இருக்கு இல்லையா, அதை மூலக்கூறை பிரிச்சு நல்ல பொருளா மாத்துறது எச்சில் தாங்க. எச்சில் தாங்க ஜீரண சுரப்பி. அப்போ சாப்பாடும் எச்சிலும் சேர்ந்து வாயில ஜீரணமாகுது இல்லையா? அந்த நேரத்துல யாரெல்லாம் உதட்ட பிரிச்சு லபக் லபக் லபக்னு காத்தை பிடிச்சி சாப்பிட்றோமோ காத்து உள்ள போய் சாப்பாடு எச்சிலும் ஜீரணம் பண்றதை தடை விதிக்குது. இரண்டாவது டெக்னிக் எல்லாரும் நல்லா கவனிங்க. சாப்பிடும் பொழுது உதடு மூடிதான் மெல்லணும். உதட்டை மூடி மெல்லும் பொழுது காத்து உள்ள போகாதா? இங்க பாருங்க, உதட்டை பிரிச்சு 40 முறை வெல்றதை விட உதட்டை மூடி 4 முறை மென்னு பாருங்க, சாப்பாடு கூழ் மாதிரி ஆயிரும். அமெரிக்கா, இங்கிலாந்து, இத்தாலி போன்ற நாடுகளில் சுகர் பிபி ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் தெரியுமா? அங்கே எல்லாரும் உதட்டை மூடி தான் சாப்பிட்றாங்க. ஆனால் இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, பர்மா போன்ற நாடுகளில் எல்லா வியாதி இருக்கு. புரிஞ்சுக்குங்க. உதட்டை மூடி சாப்பிட்டா ஆரோக்கியம், உதட்டை பிரிச்சு சாப்பிட்டா வியாதி. அதனால ரெண்டாவது பாயிண்ட் எல்லாரும் நல்லா கவனிங்க. இனிமேல் எப்ப யார் எது சாப்பிட்டாலும் உதடு ஓப்பன் ஆகவே கூடாது. உதட்டை மூடி பாருங்க, மென்னு முழுங்குற வரைக்கும் உதடு பிரியவே கூடாது. இப்படி சாப்பிட்டா அந்த உணவு மருந்தாக மாறுது. மூணாவது பாயிண்ட், சாப்பிடும் பொழுது நமது எண்ணம், கவனம், அவேர்னஸ், அட்டென்ஷன், மனதை சாப்பாட்டில் வைக்கணும். இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பிட்டா மருந்து. இந்த இட்லி தோசை பொங்கலை சாப்பிடும்போது மைண்டுக்கு குடும்பம், பிஸ்னஸ், சீரியலு, பொண்ணுறங்க, அவங்க அப்பனை பற்றி யோசிச்சுட்டு சாப்பிட்டா சாப்பாடு ஜீரணமே ஆகாது. நம்ம என்ன பண்றோம்? சாப்பிடும்போது கண்டதெல்லாம் யோசிக்கிறோமா? நீங்க கேட்கலாம், நான் சாப்பிடும்போது எதை பத்தி யோசிச்சா வயிற்றுக்கு என்ன, அது வந்து ஜீரணம் மட்டும் போக வேண்டியதானே அப்படின்னு கேட்பீங்க. அப்படி கிடையாது. மூளைக்கும் நமது உடம்பில் உள்ள ஜீரண சுரப்பிக்கு நடுவுல ஒரு நரம்பு இருக்கு. அதுக்கு பேரு வேகஸ் நரம்புன்னு பேரு. அதோட வேலை என்ன தெரியுமா? நாம எதை பத்தி யோசிக்கிறோமோ அது சம்பந்தப்பட்ட சுரப்பி எல்லாம் சுரக்க வைக்கும். உதாரணத்துக்கு எல்லாரும் நல்லா கவனிங்க. இன்னைக்கு 2 மணிக்கு சாப்பிட போறீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு லட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இனிப்புக்காக, சரிங்களா? இங்க வந்து லட்டு எல்லாம் கற்பனை பண்ணுங்க. இன்னைக்கு 2 மணிக்கு நீங்க லட்டு சாப்பிட போறீங்க, எல்லாம் கற்பனை பண்ணுங்க. கற்பனை பண்ணியாச்சா? இது லட்டும் கிடையாது, இன்னைக்கு கொடுக்க போறதும் கிடையாது.
ஆனால் சொல்லும்போது பல பேர்த்துக்கு எச்சில் ஊறிச்சா? ஏன் ஊறிச்சு? அப்போ இந்த புத்தி லட்டை பற்றி யோசிச்சோன்னே லட்டை ஜீரணம் பண்ணுறதுக்கு சுரப்பிக்கெல்லாம் சுரந்துருச்சா? புரிஞ்சுக்குங்க. முதல் முதலில் ஒரு பொருள் சாப்பிடும் பொழுது அதை எப்படி ஜீரணம் பண்றதுன்னு ஒரு ரெக்கார்டு கிரியேட் ஆகும். அப்போ அதை நினைச்சு பார்த்தா அந்த ரெக்கார்டு ஓப்பன் ஆகி சாப்பாடு ஜீரணமாகுங்க. உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, இப்போ ஒன்று சொல்றேன் சரிங்களா. இதை வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், பிரான்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் சரிங்களா. ஒரு இனிப்பான பொருள். நீங்க யாருமே இதை சாப்பிட்டதே இல்லை, பார்த்ததே இல்லை. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? சிய்யா மொய்யா கையா மொய்யா. சரியா? இப்போ சொல்றேன், 1 மணிக்கு சிய்யா மொய்யா கையா மொய்யாங்கிற இனிப்பு தர போறேன் அப்படின்னு சொல்றேன். யாருக்காவது எச்சில் ஊருமா? எல்லாரும் பார்ப்பீங்க, என்ன கருப்பாக இருக்குது, நடுவில் வெள்ளையாக இருக்குது, என்னமோ சிய்யா மொய்யா கையா மொய்யான்னு சொல்கிறாரு, அது எப்படி இருக்கும் யோசிப்புமே தவிர வச்சு சுரக்காதா? ஏன் முன்ன பின்ன சாப்பிட்டதில்லை, ரெக்கார்டு கிடையாது. புரிஞ்சுக்குங்க. என்ன சொல்ல வரேன்னா ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க. உணவை சாப்பிடும் பொழுது இட்லி தோசை பொங்கல் நினைச்சுக்கிட்டே சாப்பிட்டா நினைச்சா மருந்தா மாறுது. ஆனா நாம என்ன பண்றோம், இட்லி தோசை பொங்கல் சப்பாத்தி. நம்ம மச்சானுக்கு 2 லட்ச ரூபா பிஸ்னஸ் பண்ண கடன் கொடுத்தோம், திருப்பி தரவே மாட்டேங்கிறான். இவளை பார்த்தா மூஞ்சி மூஞ்சி முறைக்கிறா. இந்த குடும்பத்துக்கெல்லாம் பணம் கொடுத்தா திருப்பி வராது போல் இருக்குன்னு யாரெல்லாம் மச்சானுக்கு கொடுத்த கடனை பற்றி யோசிச்சுட்டே சாப்பிட்றீங்களோ சாப்பாடு ஜீரணமாகாது. யாரெல்லாம் சிரிச்சீங்களோ உங்க மச்சானுக்கு காசு கொடுத்துட்டு திரும்பி வரலன்னு அர்த்தம். உங்க மச்சான் மட்டும் இல்லை, உலகத்துல எந்த மச்சானும் தரமாட்டாங்க, கொடுக்காதீங்க. நான் எல்லாம் எவ்வளவு கொடுத்து ஏமாந்துருப்பேன். சாப்பிடும் போது மச்சான் கொடுத்த கடனை பத்தி யோசிச்சா சாப்பாடு எப்படி ஜீரணமாகும்? புரிஞ்சுக்கங்க. சாப்பிடும் போது சாப்பாட்டை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். ஸோ முதல் பாயிண்ட் பசி எடுத்தா சாப்பிடணும். இரண்டாவது பாயிண்ட் உதட்டம் மூடி மெல்லணும். மூணாவது பாயிண்ட் சாப்பிடும் போது உணவை பத்தி மட்டும்தான் கவனிக்கணும். நாலாவது பாயிண்ட் சாப்பிட்றதுக்கு முன்னால பிரார்த்தனை பண்ணணும், இறைவா நன்றி, அது பிரசாதமாக மாறுது. யாருமே பண்றதே இல்லைங்க. ஒரு செகண்ட், இறைவா இந்த நேரத்தில் உணவு கொடுத்தியே, உணவு இல்லாட்டி மட்டும் இறைவா அப்படி கேட்கறமா இல்லையா? ஒரு தங்க மோதிரம் காணாம போச்சு, இறைவா வேற வேலையில் இறைவனை கண்டுபிடிச்சு கொடுத்து ஓடி போயிடணும். வாங்கும் போது நினைக்கிறது இல்லை. ஒரு வாங்கின உடனே இறைவா நீ கொடுத்தேன்னு சொன்னதே இல்லை. அப்புறம் காணாம போனா மட்டும் எங்க கேட்கணும் அவர்கிட்ட? புரிஞ்சுக்குங்க. உணவுங்கிறது மருந்துங்க, அது வந்து பிரசாதம். சாப்பிட்றதுக்கு முன்னால இறைவா அப்படி சொல்லி பாருங்க, அந்த எண்ணம் மருந்தா மாத்துதுங்க. அடுத்தது சாப்பிடும் பொழுது பல்லுக்கு நல்லா வேலை கொடுத்து கூழ் மாதிரி அரைச்சி சாப்பிடணும். எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க. பல்லுடைய வேலை என்ன? What is the purpose of the பல்லு? சாப்பாட்டை அரைக்கிறது தானே, அந்த வேலையை செய்யறதே இல்லை. யாரெல்லாம் பல்லுக்கு வேலை கொடுக்காம குண்டு குண்டா முழுங்குறீங்களோ, ஒருவேளை உங்க வயிற்றுக்கு வாய் இருந்தா திட்டும், ஏய் அறிவு இருக்கா அவனுக்கு, எங்கிட்ட என்ன பல்லா இருக்கு, நான் எப்படி மெல்றதுன்னு கேட்கும். வயிற்றுக்குள்ள பல்லு இருக்கா? வயிற்றுக்குள்ள மிக்சி மேலே பிளேட் இருக்கா? கிரண்ட் உட்காந்து இருக்கா? வயிற்றுக்குள்ள கிரைண்டரா இருக்குது, கல்லா இருக்குது, வயிறுங்கள் டப்பா, அதுக்குள்ள தண்ணி இருக்கு. தண்ணிக்கு பேர் தெரியுமா? Hydrochloric acid. நல்லா கேட்டுக்குங்க. வயிற்றுல சாப்பாடு எப்படி தெரியுமா ஜீரணமாகுது? ஒரு ஆசிட் சுரக்குது, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அது எப்படி தெரியுமா சுரக்குது? இங்க பாருங்க, வழக்கமா 40 வாய் சாப்பிட்றோமா? எல்லாரும் நல்லா கவனிங்க. வயிற்றுல இப்ப யாராவது பசியோடு இருந்தீங்கன்னா உங்க வயிற்றுல 40 வாய் ஜீரணம் பண்றதுக்கு சுரப்பையெல்லாம் சுரந்துருங்க.
ஆனா நாம என்ன தெரியுமா பண்றோம்? முதல் 4 வாய பல்லுக்கு ஒழுங்கா வேலை தராம குண்டு குண்டா முழுங்குறோமா? அப்போ இந்த வயிறு என்ன பண்ணுது? வயிற்றுல 40 வாய்க்கு ஆசிட் இருக்கா? முதல் 4 வாய் குண்டு குண்டா போனனால 40 வாயை ஜீரணம் பண்ண வேண்டிய ஆசிடு 4 வாயில தீந்து போகுதா? பல்லுக்கு வேலை கொடுக்காதனால பல்லு செய்ய வேண்டிய வேலை வயிறு செய்ய வேண்டியது இருக்கா? இங்க பாருங்க, நாமெல்லாம் ஏன் தெரியுமா உயிரோடு இருக்கிறோம்? முதல் 4 வாய் மட்டும் தான் நல்ல சக்கரையா மாறுது. 4 வாய் உள்ள போய் 40 வாய் ஆசிட் தீத்து பிடிச்சா இப்ப ஆசிட் இல்லையா? அதுக்கப்புறம் 30 வாய் 36 வாய் எடுத்து கொட்டிக்கிறோமா? அதுக்கு பேர் கொட்டிக்கிறது. கொட்டும் போது உள்ள ஆசிட் இல்லையா? பொத்து பொத்துன்னு உழுது தொப்பையா மாறி உடம்பு குண்டாயிரும். அப்புறம் என்ன பண்ணுவோம்? ரேஸ் கோச்சில் போய் வாக்கிங் போவோம். 2 ரவுண்டு அப்படி ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து கேஜி தேட்டர் போனால் வந்து ஒரு முட்டை பப்ஸ் சாப்பிட்ருவோம். அப்புறம் எதுக்கு வாக்கிங் போனீங்க? வாக்கிங் நல்லா போக வேண்டியது, 2 முட்டை பப்ஸ் நான் சாப்பிட வேண்டியது, எல்லாம் கணக்கு டேலி ஆயிடுது. என்னைக்கு வாக்கிங் போகிறோமோ 4 சப்பாத்தி சேர்த்து சாப்பிட வேண்டியது, எல்லாம் கணக்கு டேலி ஆயிடுது. இப்பெல்லாம் யாரும் வாக்கிங் போகிறதில்ல. இந்த மிஷின் இருக்கு, ஒரு கடையில் வாங்கி மிஷின் வயிற்றுல மாட்டிக்கிட்டு என்னங்க பண்றீங்க? தொப்பை வந்துருச்சு உடம்பு திங்க வேண்டியது ஆட வேண்டியது, திங்க வேண்டியது ஆட வேண்டியது, மானங்கெட்ட பொழப்பு. எதுக்கு திம்பான, எதுக்கு ஆடுவானே? இதை ஒன்றும் குறைக்கிறது இல்லை. ஒவ்வொரு வீட்டில் போய் பார்க்குறேன், 1 கோடி ரூபாய்க்கு மிஷின் இருக்கு. ஆடுறது, ஓடுறது, குலுங்குறது, வளையிறது, நிமிடுறது எல்லாம் மிஷின் தான். சாப்பாட்டை மட்டும் அப்படியே நல்லா கட்டிக்க வேண்டியது. புரிஞ்சுக்குங்க. என்ன சொல்ல வரேன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இனிமேல் வாக்கிங் போக வேண்டாம், ஆட வேண்டாம், ஓடியார வேண்டாம், குதிக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். பல்லுக்கு வேலை கொடுத்தா போதுங்க. சில பேர் பாருங்க ஒல்லியா பார்த்துருக்கீங்களா? சில பேர் ஒல்லியா இருப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, சமுதாயத்தில் கெட்ட பேர், வென பிடிச்ச உடம்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒழுங்கா சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. இவங்க தப்பு தப்பு சாப்பிட்டு குண்டாயிட்டு மற்றவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. சில பேர் அப்படிதாங்க, நல்லா குண்டா இருப்பாங்க. அவங்க கேட்டு பாருங்க, நான் ஒரே ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்றேன்பாங்க. ஒரு சப்பாத்தியை முழுங்குனா குண்டு, 10 சப்பாத்தி மென்னா ஒல்லி. புரிஞ்சுக்குங்க, நீங்க எவ்வளவு சாப்பிட்றீங்கன்னு முக்கியம் இல்லை, உடம்பு குண்டாகிற கொல்லியா இருக்கும். பல்லுக்கு வேலை கொடுத்தமா கொடுக்கலையா? இனிமேல் யாருக்காவது வெயிட் கம்மியாகணும்னா நீங்க வாக்கிங் போக வேண்டாம், எக்ஸசைஸ் பண்ண ஒன்றும் பண்ண வேண்டாங்க. சிம்பிள் டிப் சொல்லி கொடுக்கட்டா? சாப்பிட்ற சாப்பாட்டை பல்லுக்கு நல்லா வேலை கொடுத்து கூழ் மாதிரி அரைச்சி முழுங்கினா, வழக்கமாக 4 சப்பாத்தி சாப்பிட்டு இருப்பீங்களா? இனிமேல் 7 சாப்பிடுங்க, ஒல்லிய உடம்பு ஒல்லியாகும். 4 சப்பாத்தியை முழுங்குனா குண்டு, 7 சப்பாத்தியை மென்னா ஒல்லி. உலகத்திலேயே உடம்பை கம்மி பண்றதுக்கு நிறையா சாப்பிடுங்கன்னு சொல்றது நம்ம டெக்னிக் தான். உணவு முக்கியம் இல்லைங்க, சாப்பிட்றது தான் முக்கியம். அதனால அடுத்த பாயிண்ட், இனிமேல் எப்ப யார் எது சாப்பிட்டாலும் பல்லுக்கு நல்லா வேலை கொடுத்து முழுங்கறதுக்கு முன்னால வயிற்றுக்குள்ள பல்லு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முழுங்கணும். அடுத்தது, சாப்பிட்றதுக்கு முன்னால ஒரு அரை மணி நேரம் தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிடும் பொழுது குறுக்க தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு முடிச்ச உடனே குடிக்கக்கூடாது. சில பேர் இருக்காங்க, சாப்பிட உட்காரும் பொழுது ஒரு டப்பா தண்ணி எடுத்து கடகடன்னு ஊற்றிட்டு அப்புறம் தானே சாப்பிட ஆரம்பிப்பீங்க, நல்லா இருப்பீங்க. ஏன்னா வயிற்றுல ஆசிட் இருக்கா, தகதன்னு எரிஞ்சிட்டு இருக்கா. ஒரு டப்பா தண்ணி எடுத்து ஊத்துனா ஆசிட் அவிஞ்சு போயிருமா, நீர்த்து போயிருமா, டைலூட் ஆயிருமா? எப்படி சாப்பாடு ஜீரணமாகும்? வாயில் நடக்கும் ஜீரணத்துக்கு காற்று எதிரி, வயிற்றில் நடக்கும் ஜீரணத்துக்கு தண்ணி எதிரி.
2 மணிக்கு மத்தியானம் சாப்பிட்றதா இருந்தா 1:30 மணிக்கு அப்புறம் தண்ணி குடிக்காம இருந்து பாருங்க. அதாவது சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னால தண்ணி குடிக்காம இருந்தா சாப்பாடு ஒழுங்கா ஜீரணமாகும். அடுத்தது, சாப்பிடும்போது குறுக்க தண்ணி குடிக்கிறார். ஏன்? இந்த சாப்பிடும்போது குறுக்க தண்ணி குடிச்சா எச்சில் நீர்த்து போயிருமா? எச்சில் தானே ஜீரண உறுப்புன்னு பார்த்தோம். அந்த தண்ணி கொஞ்சம் அதிகமான வயிற்றுல விழுந்து ஆசிட் நீர்த்து போயிருமா? சாப்பிடும் பொழுது குறுக்க தண்ணி குடிக்க கூடாது. ஆனா நாம் என்ன பண்ணுவோம், சில பேர் ஒரு வாய் சாப்பாடு ஒரு சிப் தண்ணி, ஒரு வாய் சாப்பாடு ஒரு சிப். சில பேர் சாப்பிட்றக்குள்ள டப்பா காலியாயிடும். நல்லா இருப்பீங்க நினைக்கலாம். சாப்பிடும்போது குறுக்க தண்ணி குடிக்கக்கூடாது. சில பேர் கேட்பீங்க, சாப்பிடும்போது தண்ணி தாக எடுக்குதே. ஹலோ, குண்டு குண்டா முழுங்கினா அப்படிதான் எடுக்கும். நல்லா மென்னு கூழ் மாதிரி இறைச்சி தண்ணி மாதிரி மாற்றி முழுங்கினா சாப்பாட்டை ரொம்ப நேரம் மென்னு சாப்பிட்றவங்களுக்கு நடுவில் தண்ணி குடிக்கணும்னு தோணவே தோணாது. அடுத்தது, சாப்பிட்டு முடிச்ச உடனேயும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு லிட்டர் ஊத்திடுவீங்களா? அப்படி பண்ணக்கூடாது. இங்க பாருங்க, இப்பதானே சாப்பிட்ருக்கீங்க, ஆசிட் ஜீரணம் பண்ணிருக்கா. இங்க பாருங்க, சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தண்ணி குடிங்க. தண்ணி சூப்பராக, சாப்பாடு சூப்பராக ஜீரணமாகும். எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால் அரை மணி நேரம் தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிடும் பொழுது தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரம் தண்ணி குடிக்கக்கூடாது. உடனே பல பேர்த்துக்கு சந்தேகம், தம்பி நீ சொல்றதை பார்த்தா 1.5 மணி நேரம் தண்ணி குடிக்கக்கூடாதா? ஒருவேளை விக்கல் வந்தால் என்ன செய்யறது? காரம் எடுத்தா என்ன பண்றது? தொண்டை வறண்டு போனால் என்ன பண்றது? சிக்கிச்சுனா என்ன பண்றது? அப்படி கேட்டீங்களா? மனசுக்குள்ள சந்தேகம் வந்துச்சா? அதுக்கெல்லாம் பதில் சொல்றேன். இந்த 1.5 மணி நேரத்துல தண்ணி குடிக்கவே கூடாது. ஆனா குடிக்கலாம். வித்தியாசமான ரூல்ஸ் வரும் ஆனா வராதுன்னு சொல்ற மாதிரி. இங்க பாருங்க, இவ்வளவு தண்ணி குடிக்கக்கூடாது. நான் குடிச்சது நிறைய குடிச்சிட்டனா இது வாய் வயிறு கெடுத்துருமா? இங்க பாருங்க, குடிங்க, வேண்டாம்னு சொல்ல, அளவு கம்மியா இருக்கணும். இங்க பாருங்க, தேவைப்படுதா? இங்க பாருங்க, இவ்வளவு குடிச்சலாம். அதாவது குடிக்கிற தண்ணி வாயி தொண்டை வரைக்கும் தான் போகணும், வயிற்றுல போய் விழுகக்கூடாது. அளவு கம்மியா குடிக்கலாம். குடிக்கவே வேண்டாம்னு சொல்லிங்க, குடிங்க, அளவு கம்மியா குடிங்க. அப்ப சாப்பிட உட்காரும் பொழுது தொண்டை வர வரன்னு இருக்கா, ஒரு கால் டம்ளர் குடிங்க. சாப்பிடும்போது விக்கல் சிக்கல் காரம் வராது, வந்தா அளவா குடிங்க. சாப்பிட்டு முடிச்சுன்னு வாய் குப்பையா இருக்குமா? ஒரு அரை டம்ளர் சாப்பிடுங்க, சரிங்களா? வெயிட் பண்ணுங்க, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தாராளமா நிறைய குடிங்க. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது தண்ணி எவ்வளவு கம்மியா குடிக்கிறோமோ சாப்பாடு அவ்வளவு ஜீரணமாகும். இவ்வளவுதாங்க. பசி எடுத்து சாப்பிடணும், உதட்டை மூடி மெல்லணும், சாப்பிடும்போது சாப்பாட்டில் கவனம் வைக்கணும், பிரார்த்தனை பண்ணணும், பல்லுக்கு நல்லா வேலை கொடுக்கணும், சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது. எங்க 10 நிமிஷம் வேலைங்க. இந்த 10 நிமிஷம் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா டாக்டரும் சொல்லி கொடுத்துருந்தா இந்நேரம் எவ்வளோ வியாதி குணப்படுத்திருக்கலாம். இதுதான் சாப்பாட்டை மருந்தா மாத்திர டெக்னிக், சரிங்களா? இது வரைக்கும் எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தோமா? இனிமேல் எப்படி எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்க போறேங்க.
அதுல முதல் பாயிண்ட் என்ன தெரியுமா? சாப்பிடும் பொழுது டிவி பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது. இந்த பாயிண்ட்ல எல்லாருமே அவுட். எல்லா வீட்டுல உட்காந்துட்டு ஐயோ இப்படி ஆகி போச்சே, சக்தி அப்படி பண்றாளே, ரேஷ்மி இப்படி பண்றாளே, பொண்ணுரங்க அப்படி பண்றானே, ஒரே புலம்புல உட்காந்துட்டு அவன் என்ன பண்றான் இவன் என்ன பண்றான், பிரசாந்த் சாமியார் பேச்சு கேட்டாருன்னு அவன் மாமியார் பேச்சு கேட்டான்னு ஒரே புலம்புல உட்காந்து ஒப்பாரி சாப்பிட்டா எல்லா வியாதி வரும். ஏன் டிவி பார்த்து சாப்பிடக்கூடாது? கவனமெல்லாம் அங்க போயிருதா? அப்ப உதட்ட மூடனமா மென்னமா சுவை ரசிச்சமா ஒண்ணுமே தெரியாதா? சாப்பிடும்போது டிவி பார்க்கும் பொழுது சாப்பாடு ஒழுங்கா ஜீரணமாகிறது இல்லை. அதனால தயவு செய்து இனிமேல் சாப்பிடும்போது டிவி பார்க்காதீங்க. இன்னொரு விஷயம், தயவு செய்து டிவியில எந்த ஒரு சீரியலும் பார்க்காதீங்க. எல்லாமே பேட் கேரக்டர். ஒரு ஆம்பளைக்கு 2 பொம்பளைக்கு அடிச்சுக்குவாளுங்க. இது நாடகம். இந்த வெக்கமெல்லாம் உட்காந்து 3.5 வருஷம் பார்க்குறீங்க, வெக்கமா இல்லை? எந்த நாடகத்திலாவது யாருக்காவது ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருக்கா? நடக்க விடவே மாட்டேங்கிறாங்க. 7 நாள்ல குடும்பத்தை பிரிச்சு காட்டுறது எப்படி? இதுக்கு எதுக்கு வந்து பாக்குறீங்க? வேற பொழப்பே இல்லை உங்களுக்கெல்லாம். இது ஒரு வேலை. ஏங்க, எவ்வளோ ஒருத்தர் கெட்ட கெட்ட நாடகத்தை எடுத்து வீட்டுக்குள்ள காமிச்சிட்டு இருக்கான். இது எப்படிங்க பாக்குறீங்க? எனக்கு புரியல. இந்த வீடியோவங்க, நான் என் சொந்த ஊர் கோயம்புத்தூர், இங்கதான். யோசிச்சு பாருங்க, 8 வருஷமா நான் தனியாளா முதல்ல இங்க நோட்டீஸ் எல்லாம் கொடுப்பேன், யாரும் வரமாட்டாங்க. ஆரம்பத்தில் யாரும் வரல. 8 வருஷத்துல ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ புக்கெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு ஊருக்கா கொடுத்து கொடுத்து பாருங்க பாருங்கன்னா இப்போ யாரும் வாங்குறதில்ல, பார்க்கறதும் இல்லை. எல்லாம் வந்து ஐயா உங்களை நான் அங்கே பார்த்துருக்கேன். முதல் கேள்வி கேட்பேன், எங்கே பார்த்துருக்கீங்க? 2-5 வருஷத்துக்கு முன்னால் உங்களை அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன். ஓகே, முதல் கேள்வி, இந்த வீடியோ வாங்குனீங்களா? வாங்கல, அவுட்டு. சரி வாங்கியாச்சு. அடுத்த கேள்வி, வாங்கியாச்சு, பார்த்தீங்களா? இல்லைங்க, எங்கே டைமே இல்லை, 2 வருஷம் டைமே இல்லை. அடுத்த கேள்வி, நேற்று வம்சம் பார்த்தீங்களா? ஏன் பார்த்தேன், அந்த மண்ணாங்கட்டி பார்க்குறேன், இதை பார்க்க டைம் இல்லையா உனக்கு? எது முக்கியம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் எல்லா லாங்குவேஜ்லையும் புக்கு ஆடியோ வீடியோவை இன்டர்நெட்ல ஃப்ரீயாக போட்டு பாருங்கன்னு சொன்னால் யாரும் முழுசாக பார்க்குறதும் இல்லை. அப்புறம் உங்கள் வியாதி நான் ஏன் குணப்படுத்தணும்? எனக்கு ஒரு வேலை இல்லை. புரிஞ்சுக்குங்க, நான் பேசுறது உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் நினச்சேன்னா நிறுத்திட்டு நான் பாட்டுக்கு நினச்சேன், இந்த உலகத்தில் என்ன மாதிரி யாரும் சம்பாதிக்க முடியாது. நினச்சேன்னா என்ன வேணா பண்ண முடியும். ஏன்னா எல்லா நாலேஜ் இருக்குது, என்ன வேணா பண்ணலாம். எதுக்கு வந்து கத்திட்டு இருக்க? எட்டுமே ஏன் கத்திட்டு இருக்குன்னா பொதுமக்களுக்காக. அப்போது இதை வீடியோ கூட வாங்கி முழுசாக பார்க்க முடியாத உங்களுக்கு வியாதி இருந்தால் என்ன, குணமான எனக்கு என்ன? தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, டிவி பார்க்காதீங்க. எல்லாரும் சொல்கிற காரணம் டிவி பார்க்குற டைம் வேஸ்ட் ஆகுது. அப்போ அது மட்டும் பார்க்குறீங்க, இது ஏன் பார்க்கல? தான் முதல் கேள்வி. புக்கு வாங்கி படிக்கலைங்கிறீங்க, ஆனால் நேற்று உட்காந்து நாடகம் பார்த்துருக்கீங்க, அதை மட்டும் கரெக்டாக சொல்கிறீங்க. சில பேர் யோசிக்கிறீங்க, தம்பி நாடகம் பார்க்க வேண்டாம்னு சொல்கிறேன், ஆனால் எல்லா கேரக்டரும் ஒழுங்காக சொன்னேன், அது எப்படி முடியுது அப்படின்னு. ஏங்க எனக்கு என்ன டைமாக இருக்கும், ஏதாவது வீட்டில் போவேன், ஓடிட்டு இருக்கோம், அந்த ஒரு செகண்ட் பார்ப்பாங்க, அதை வச்சு நான் ஒரு மெமரி கெப்பாசிட்டி தான். இப்படி தான் முதல்ல என்ன பண்ணேன், அத்திப்பூக்கள்ல பத்மா கம்னீஷியான்னு பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் தெரிஞ்சு போய் 6 மாதம் ஆச்சு, எனக்கு தெரியாது. நான் ஒரு தடவை பார்க்கும்போது அம்னீஷியா அவ்வளோதான். அப்புறம் சொன்னாங்க தெளிஞ்சு போச்சுன்னு, அப்புறம் நான் தெளிஞ்சேன். ஸோ எதை சொன்னாலும் சிரிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது பொண்ணு ரங்கம் அப்படின்னு சொன்னாலும் சிரிக்கிறாங்க. மூஞ்சியில் இந்த சிரிப்பி அப்போ தான் பார்க்க முடியுது. உங்களுக்காக தான் பாலா போன கேரக்டர்லாம் ஞாபகம் வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
ஸோ டிவி பார்க்காதீங்க. இங்கே பாருங்க, பெண்களுக்கு சீரியல், ஆண்களுக்கு ஐபிஎல், குழந்தைக்கு சோட்டா பீம், உருப்பிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதை தான் வச்சிருக்கிறான். ஒரு வீட்டில் ஒரு டிவி, 3 ரிமோட், சண்டை. இந்த குழந்தை சொல்லுது எனக்கு ஐபிஎல் போடுது, குழந்தை பெரிய குழந்தை. அந்த குழந்தை சொல்லுது எனக்கு சீரியல் போடு, இந்த குழந்தை சோட்டா பீம் போடுகிறது. என்ன வித்தியாசம் புரிஞ்சுக்குங்க. டிவி பார்க்கறது நிறுத்துங்க. நாம யாரு, எங்கிருந்து வந்திருக்கோம், நடந்தது, நடக்கிறது, நடக்க போறது, அந்த பிரம்மாண்டமே தெரியும். அது வரைக்கும் உருப்பட முடியாது. நமது மொத்த நேரத்தையும் கெட்ட விஷயத்தையும் டிவி தான் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதை நிறுத்தி பாருங்க, எல்லாமே தெரியும். ஸோ சாப்பிடும் பொழுது டிவி பார்க்கக்கூடாது. அடுத்தது சாப்பிடும்போது புக்கு படிக்கக்கூடாது. ஏன்? புக்கு படிச்சுட்டு சாப்பிடும்போது கவனமெல்லாம் அங்கே போயிருதா, சாப்பாடு ஜீரணமாகாது. மூணாவது, சாப்பிடும் பொழுது பேசக்கூடாது. இந்த பாயிண்ட்லேயும் எல்லாருமே அவுட். சாப்பிடும்போது பேசுகிறோமா? பேசினா என்னாகும்? உதடு பிரிஞ்சிருமா? காற்று உள்ளே போயிருமா? மைண்ட் டென்ஷனு, கோபம், பயம், கவலை பற்றி பேசிட்டு இருப்போமா? மைண்ட் எங்கேயோ போயிருதா? சாப்பிடும் பொழுது பேசக்கூடாது. ஏங்க நம்ம தாத்தா பாட்டி சொன்னாங்களா இல்லையா? இங்கே பாருங்க, நான் சொல்றதை எதுவுமே புதுசாக கண்டுபிடிச்சது இல்லைங்க. நமது தாத்தா பாட்டி வாழ்ந்த வாழ்க்கை சொல்றாங்களா இல்லையா, சாப்பிடும்போது பேசாதேன்னு? சாப்பிடும்போது டிவி பார்க்கக்கூடாது, புக்கு படிக்கக்கூடாது, பேசக்கூடாது. இங்கே சிம்பிளாக சொல்றேங்க, சாப்பிடும் பொழுது சாப்பாட்டை தவிர வேற எந்த காரியமும் செய்யக்கூடாது.